டாக்டர் ரவி முத்துசாமி ஐபிஎஸ், சுருக்கமாக ஐபிஎஸ் ரவி என்று அழைக்கப்படக்கூடியவர். இவர் ஒரு பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருந்தாலுமே சோஷியல் மீடியாலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலம் தான் சொல்லணும். அவருடைய மோட்டிவேஷனல் வீடியோக்கள் ஒன்று ஒன்றும் ரொம்ப வைரலாக இருக்குது. நிறையா பேர் வந்து தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்திருக்காங்க. அடிக்கடி ரெகுலராக இவருடைய வீடியோஸ்க்கு கமெண்ட் பண்ணக்கூடிய, லைக் மற்றும் அதை வந்து ரசிக்கக்கூடியவங்க நிறையா பேர் வந்து இருப்பாங்கன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இவர் சூப்பர் ஸ்டாருடைய படிக்காதவன் திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சியை வச்சு அதுக்கு ரியாக்ட் பண்ணி அதோடு சேர்த்து அது பற்றின தன்னுடைய ஒரு மோட்டிவேஷனலான ஒரு ஃபேக்டரியும் அவர் வந்து கலந்து கொடுக்குறாரு. அந்த படிக்காதவன் படத்தில் சூப்பர் ஸ்டார் பேசக்கூடிய ஒரு டயலாக் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, இல்லாதவங்களுக்கு எங்கே போனாலும் மரியாதை இல்லைப்பா, என் நிலமை பெருசாக ஆகும், அப்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு ஒரு டயலாக் ஒன்று வரும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சன் டிவியில் படிக்காதவன் திரைப்படம் நம்ம வந்து பார்த்துருப்போம். அதில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டைலாக் அந்த டைலாக் இருக்கும். இதை வந்து அவர் ஷேர் பண்ணி இதை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ இல்லாதவனாக இருக்கக்கூடியவனுடைய ஒரு நிலைமை ஒரு நாள் இருக்கக்கூடியவனாக அவனை வந்து மாற்ற வைக்கும் அந்த சூழல். அப்போது அவனுக்கு மரியாதை கிடைக்கும். அந்த நாள் வந்து ரொம்ப தொலைவில் இல்லை. அதனால் நான் ஏழையாக இருக்கேன், எனக்கு வந்து ஏழ்மையாக இருக்குது, எனக்கு வந்து வேலை இல்லை, என்னை வந்து யாரும் மரியாதை கொடுக்கறதில்ல, எனக்கு யாரும் என்னை யாரும் மதிக்கிறதில்லை, என்னை யாரும் அங்கீகரிக்கிறது இல்லை அப்படின்ட்டுலாம் யாரும் நினைக்காதீங்க. உங்களுக்கான காலம் வருகிற போது இந்த உலகம் உங்களை நேசிக்கும். அது வரைக்கும் உங்களுடைய கடின உழைப்பையும் தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு ஐபிஎஸ் ரவி அவர்கள் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்காங்க.
இல்லாதவனுக்கு ஒரு சில நேரங்களில் மரியாதை இல்லை. ஆனால் அவன் ஒரு காலத்திலே இருப்பவனாக மாறுவான். அப்படி மாறுகின்ற ஒரு சூழ்நிலையில் அவனுக்கு மரியாதை கிடைக்கும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. எனவே யாரும் கவலைப்படக்கூடாது. இப்பொழுது நான் ஏழ்மையிலே இருக்கின்றேன், வேலை கிடைக்கவில்லை, என்னை யாரும் அங்கீகரிக்கவில்லை என்ற ஆதங்கம் இருக்கக்கூடாது. ஒரு நாள் வரும், அப்பொழுது உலகம் உன்னை நேசிக்கும். நீ மற்றவர்கள் முன் மரியாதையுடன், மானத்துடன், வீரத்துடன் நடைபோட முடியும். எனவே கடின உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இந்த தாரக மந்திரங்களை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு நாள் நிலைமை மாறும், மாறும், மாறும்.
அப்போ பாருங்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க மட்டும் இல்லை, இன்னும் சொல்லப்போனால் விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லா துறையிலையும் நம்ம சூப்பர் ஸ்டாரை ரசிக்கக்கூடியவங்க, அவரை வச்சு நிறையா விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டவங்க, அது மூலமாக கற்றுக் கொடுக்குறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்கன்னு நம்ம வந்து பார்த்தோம் பிஸ்னஸில் ஆரம்பித்து. அந்த வகையில் ஒரு IPS officer Ravi Muthusamy IPS அவர்களும் சூப்பர் ஸ்டாரை ஒரு முன்னுதாரணமாக வச்சு அவரை வச்சு ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ வந்து இப்போ வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறது எல்லா சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்க்கும் பெருமை அளிக்கக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்கு. நீங்கள் இவருடைய இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.